நிற்பதற்காக வச்சிருக்கிறோம் சாமி. நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள்லாம் குடிப்பீங்களா சாமி? அப்பா, நீ ஒரு ஏழை தொண்டன், உன்னுடைய அன்பே என்னுடைய நைவேத்தியம், நீ எதை கொடுத்தாலும் சாப்பிடுவண்டா அப்படின்னார். சாமி, உங்கள் கையில் திருவோடு இருந்தா, எங்களை திருவோடுலாம் இல்லைப்பா, ரெண்டு கைதான்ப்பா திருவோடுன்னார். இந்த ரெண்டு கையிலையும் அப்படி சேர்ந்து குமிச்சு அவன் கஞ்சை அப்படி ஊத்துனான் பாருங்க, அந்த சோத்து கஞ்சை, அதை வாங்கி அப்படியே பருகினார், அப்படி உறிஞ்சு குடிச்சார். குடிக்கும்போது தெரியும், உங்களுக்கு தெரியும், இந்த கையில் வழியும், இந்த துவாரத்தில் இருந்து இந்த வழிய வழிய பின்னாடியே ஒருத்தர் வந்து அப்படி பிடிச்சி குடிச்சார். அந்த கீழே இருக்கிறத அவர் தான் சிஷ்யர் எம்பிரான் உமாபதி சிவாச்சாரியார் தீட்சிதர். சிதம்பரத்தில் பூஜை பண்ணுகிற தீட்சிதர் ஒரு நெசவாளியினுடைய கூலி தொழிலாளி கஞ்ச சைவ வேளாளர் குலத்தில் பிறந்திருக்கிற மறைஞான சம்பந்த பெருமானுடைய அந்த முழங்கையிலிருந்து வழிந்து வரக்கூடிய எச்சிலை குருநாதருடைய பரிசேடத்தை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அப்படி இப்படி வலிச்சு குடிச்சார் பாருங்க. இதுதாங்க குருவும் சிஷ்யனுக்குள்ள மிகப்பெரிய பந்தம். அந்த புண்ணியந்தான் அந்த உமாபதியாரைத்தான் பெத்தான் சாம்பவான் என்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே சேர்ந்திருக்கிற ஒருத்தரை தன்னுடைய மந்திர ஆற்றலினால் கைலாயத்துக்கு போய் சேர வைத்தது அந்த குரு பக்தி. கள்ளிச்செடியை கைலாயம் சென்று சேர வைத்தது உமாபதியார் குருபக்தி. 3000 மந்திரர்களும் உலகத்தார்கள் எல்லாரும் நீ நீசன், நீ தீட்டுப்பட்டவன் என்று உமாபதி தீட்சிதரை தள்ளி வைத்த பொழுது யாராலும் ஏற்ற முடியாத இடபக் கொடியை கொடிக்கவி பாடி ஏற்ற வைத்தது உமாபதியாருடைய குரு பக்தி. அந்த குரு பக்திக்கு மூல காரணமாக இருந்தது மறைஞான சம்பந்தருடைய திருவடி. குருவை மறக்காம இருக்கணும். அந்த மாதிரிதான் சிஷ்யனை தேடி குரு வரவே கூடாது. அப்படி வந்தா சிஷ்யருடைய புகழ் பெருசு. சிஷ்யனை தேடி குரு வரக்கூடாது, சீடன் தான் குருவை தேடணும். அப்படி யாராவது சீடனை நோக்கி குருநாதர் சீடன் பெரியவன் அர்த்தம், உயர்ந்தவன் அர்த்தம். அப்படி மணிவாசகருக்காக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வந்து ஒரு நாள் இல்லை, இரு நாள் அல்ல, பல ஆண்டு காலம் காத்திருந்து இவர் எப்ப வருவார், எப்ப வருவார், எப்ப வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தான் திருப்பெருந்துறை ஈசன் மணிவாசகருக்காக. விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரண.